அதாவது ஒரு ஒரு கட்சியும் முப்பது நாற்பது முப்பது நாற்பதுன்னு கொண்டு வர்றாங்க. இருநூத்தி எழுபத்தி மூன்றுக்கு பத்து கட்சிகள் ஆளுக்கு இருபது முப்பதுன்னு வரும்பொழுது என்ன ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி நான்குல டிஎம்கே என்ன சொன்னாங்க? எங்க கிட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கிறாங்க, பணம் வரக்கூடிய அமைச்சரவை எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அப்படிதாங்க ஐயா நடந்தது. இதுல எல்லாம் பணம் வருது. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட், அதாவது சாலை மார்க்கமாக சாலை துறை, அதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்தாச்சு. டெலிகம்யூனிகேஷன் துறை, நாங்க தாங்க டெலிவிஷன் சேனலே நடத்துறோம், அதனால டெலிகம்யூனிகேஷன் எங்களுக்கே கொடுத்துருங்க, எடுத்தாச்சு. இன்னொரு பையனுக்கு கெமிக்கல் டிபார்ட்மெண்ட் வேணும், அவருக்கு ஒரு கெமிக்கல் அண்ட் ஃபர்டிலைசர் கொடுத்துருங்க, அதுல லட்சக்கணக்கான கோடி இருக்கு, அது எடுத்தாச்சு. ஐயா நான் மறந்து விடக்கூடாது. ஜனநாயகத்தில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னாங்க ஐயா, வேகமாக மறந்து விடுகின்றோம். ஜனநாயகத்துல, அதுவும் இந்திய ஜனநாயகத்துல மறதி என்பது ஒரு தேசிய வியாதியாக மாறி இருக்கிறது. மறந்துடுறோம். ரெண்டாயிரத்தி நான்கு எப்படி இருந்தது என்பதை நாம் யாரும் மறக்கக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள் எல்லாம் உட்கார்ந்து இந்த நாட்டை வந்து எப்படி கூறு ஓட்டுனாங்கன்னாங்க, ஒரு ஆட்டை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டாங்க. எனக்கு கால் கொடு, எனக்கு தலை கொடு, எனக்கு வந்து குடல் கொடு, எனக்கு நெஞ்செலும்பு கொடு என்பது போல அந்த நாட்டை சின்னா பின்னமாக வெட்டி மம்தா பானர்ஜி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம், இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு துறை எடுத்துக்கிட்டாங்க. கடைசியா என்ன ஆச்சு? எந்த கட்சிக்கும் ஒரு வலிமையான பிரதம மந்திரி வேண்டாம் என்பதிலே உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா வலிமையான ஒரு பிரதம மந்திரி வந்து உட்கார்ந்துட்டா இவர்கள் கொள்ளை அடிப்பதற்கு அந்த பிரதம மந்திரி அனுமதி தரமாட்டாங்க. அதனால் எல்லா கட்சிகளும் ஒரு விதத்துல ஒற்றுமையில் எப்படி இருந்தாங்கன்னா, வாய் பேசாத ஒரு பிரதம மந்திரியை கொடுத்துருங்க, அவர் கேபினெட் மீட்டிங்க்கு அந்த சேர்ல உட்கார்ந்தா மட்டும் போதும், சுத்தி நாங்கெல்லாம் உட்கார்ந்துக்கிறோம், நம்ம பாத்துக்கிறோம். இதற்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நாங்க டூ ஜி ராஜா, ராஜா நமக்கு எல்லோருக்குமே தெரியும், நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப வேட்பாளராக இருக்கிறாங்க. அவர் டூ ஜி ஆக்ஷன், அந்த ஊழலே பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் முறையை மாத்துறார். மன்மோகன் சிங் அவர்கள் ராஜாக்கு ஒரு கடிதம் எழுதுறார். ராஜா அவர்களே, இந்த முறையை நீங்கள் பின்பற்றாதீர்கள், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்கின்ற முறையை வந்து ஒத்து வராது. ராஜா அவர்கள் பிரதம மந்திரி கடிதம் எழுதுறாங்க, டியர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், என் லீடர்கிட்ட எல்லாம் பேசிட்டோம், இந்த முறையைத்தான் நாங்கள் பின்பற்ற போகின்றோம் அப்படின்னு. இந்திய ஜனநாயகத்தில் அதை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு கேபினட்டில் இருக்கக்கூடிய மந்திரி பிரதம மந்திரியை எதிர்த்து ஒரு கடிதம் எழுதுகின்றார். நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆக்ஷன் முறைதான் சரி, அதை நான் மாற்றப் போவது கிடையாது. எதற்கு சரி? ஆக்ஷன் வருவதற்கு முன்பாகவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வாங்கிவிட்டது. பிரைம் மினிஸ்டரை எதிர்த்து ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சி இந்த டூ ஜி டேப்னு கொஞ்சம் ரிலீஸ் பண்றதெல்லாம் நீங்க கேட்டிருக்கலாம். சமூக வலைதளத்துல அந்த டூ ஜி ஊழல் நடந்த பொழுது தொலைபேசியில ராஜா அவர்கள், டி ஆர் பாலு அவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சீஃப் செக்ரட்டரி, நம்முடைய காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெட், இவங்கெல்லாம் போன்ல பேசி டேப் ஆகி வெளியே வந்த ஆடியோவை முதன் முதலாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணும். அந்த ஆடியோவை சில பேர் கேட்காம இருந்திருக்கலாங்க. என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு இரண்டு நிமிஷத்துல சொல்றேன். டூ ஜி கேஸ் ஆயிருச்சு, சிபிஐ வந்தாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு. டி ஆர் பாலு அவர்கள் போன் பண்ணி சொல்றாரு, சிபிஐ எப்ப ரைடுக்கு அனுப்பிச்சா சரியா இருக்கும், டேட்டை குறிச்சு சொல்லுங்க அப்படின்னு. அப்ப முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய தனி செயலாளராக இருந்தவர் ஐயா சொல்றாங்க, நாளைக்கு சிபிஐ அனுப்பிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன் நாளைக்கு அனுப்பணும்னு கேட்கிறாங்க. நாளைக்கு நம்முடைய ராமநாதபுரத்துல மீனவ சொந்தங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிராக. அன்னைக்கு நீங்க சிபிஐ ரைடு நடத்துனீங்கன்னா நாங்க மீடியா கூப்பிட்டு சொல்லிடுவோம், பிஷர்மேன், அதாவது நம்முடைய மீனவ சொந்தங்கள் அதிகமா டிவியில காட்டுங்க, அதை நியூஸா போடுங்க, சிபிஐ ரைட போடாதீங்கன்னு சொல்லிடுவோம், ஆனால் நாளைக்கு வந்தா சரியா இருக்கும். பாருங்க, திரும்ப டி ஆர் பாலு அவர்கள் பேசுகின்றார், எங்க அனுப்பணும் அப்படின்னு. இந்த வீட்டுக்கு அனுப்புங்க, நாங்க டாக்குமெண்ட்ல வச்சிடறோம், வந்து ரைடு பண்ணிட்டு போலான்னு. ராஜா அவர்கள் தொலைபேசியில பேசுறாரு, நான் பாசு கிட்ட பேசிட்டேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டேன். சிபிஐ அதிகாரிகளை இல்லத்திற்கு அழைத்து இவருடைய வீட்டில் உட்கார்ந்து ஸ்டேட்மெண்ட்டை சிபிஐ அதிகாரிகளை எழுதுறாங்க. ராஜா அவர்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கையெழுத்து மட்டும் இவர் போடுறார். அதை டி ஆர் பாலு அவர்கள் சொல்றாங்க, பேசுறவங்க எல்லாம் பேசிட்டேன், ராஜா அவர்கள் கையெழுத்து மட்டும் போட்டா போதும், இதெல்லாம் பாத்துக்கலாம். எதற்காக இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறாங்க? இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது தெரியாது. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு மோடி ஐயாவை பார்த்து வளர்ந்தவர்கள். பத்தாண்டு காலமாக, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல ஏழு வயசு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு ஓட்டு போட போறார். இரண்டாயிரத்தி பதினான்குல ஏழு வயது, ஏழு வயது நம்ம குழந்தை, நாலாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்த முறை வாக்காளர். அவருக்கு சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லைங்களா? இந்தியா எப்படி இருந்துச்சு, இரண்டாயிரத்தி பதினான்கு இந்தியாவை எப்படி ஆண்டார்கள், இந்த கூட்டணி கட்சியில எப்படி இருந்ததுங்க, எப்படி இந்த நாட்டை சின்னாபின்னமாக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த டூ ஜி டேப்பை விட்டோம். நீங்க எல்லாம் கேளுங்க எப்படி இந்த நாடு இருக்கு. என்னங்க ஐயா ஏன் எப்படி இருந்துச்சு? தனி பெரும்பான்மை இல்லாம ஒரு ஆட்சி, கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாமே சுயநலத்திற்காக, தன்னுடைய மகன் நன்றாக இருக்க வேண்டும், மகள் நன்றாக இருக்க வேண்டும், கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக யூபிஏ என்கின்ற கூட்டணி இந்தியாவை குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் பின்னோக்கி எடுத்து சென்றிருந்தார்கள். குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் கண்டமேனி கடன் கொடுத்து பேங்க்ல வந்து அவர்களுக்கு தெரிஞ்ச கார்ப்பரேட் கம்பெனிக்கெல்லாம் கடன் கொடுத்து அதை பாரதிய ஜனதா கட்சி வந்து சுத்தப்படுத்துவதற்கே ஐந்து ஆண்டுகள் தேவைப்பட்டது. எல்லா பேட் அசட்டுங்க ஐயா. அவ்வளவு மோசமாக இருந்த நாட்டுக்கு இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஐயா வந்தார். இன்னைக்கு நீங்க இரண்டு ஆட்சியை பார்த்தீங்க. பத்தாண்டு காங்கிரஸோட யூபிஏ ஒன்று இரண்டு, பத்தாண்டு மோடி அவர்களுடைய ஆட்சி. இரண்டையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மோடி ஐயாட்ட யாராச்சும் மிரட்டி வேலை வாங்க முடியுங்களா? நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன், நீங்கள் எல்லோருமே தேசியவாதிகள். மோடி ஐயாட்ட யாராச்சும் மிரட்டி மோடி ஐயா இந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு அமெரிக்காக்கார மிரட்டினா மோடி பயந்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு சைனாக்கார மிரட்டினா பயந்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு கூட்டணி கட்சி தான் மிரட்டினா பயந்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? மோடி அவர்களை மிரட்ட வேண்டும் என்றால் அதற்கு ஆண்டவன் மேலே இருந்து கீழே இறங்கி வர வேண்டும். வேறு யாருக்கும் இந்த உலகத்துல அந்த துணிவு கிடையாது. ஆண்டவனே வந்து மிரட்டினால் கூட கேட்பாரான்னு தெரியலீங்க. மோடி அவர்களை பொறுத்தவரை இந்த நாடு பெரிது, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர் அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் முற்றிலும் மாறிவிட்டது, முற்றிலும் மாறிவிட்டது. மாநில கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி தலைவர்களா இருக்கிறாங்க, வாசனையா எல்லாம் இருக்கிறாங்க, மேடையின் மீது அப்பாதுரை ஐயா இருக்கிறாங்க, இல்ல எலெக்ஷன் என்னவங்க. இன்னைக்கு மாநில கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரத்தை டிவியில கேட்டீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கு. ஸ்டாலின் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டா அவங்களுக்கு தெரியல, உலகம் மாறிடுச்சு, மக்கள் எல்லாம் வேற ஏதோ எதிர்பார்க்கிறாங்க, தேர்தல் களமே வேறு, மக்கள் எதிர்பார்ப்பது வேறு. இவங்களுக்கு தெரியலைங்க. துண்டுச்சீட்டு கையில வச்சுக்கிறாங்க, ஒரு கார்ல மேரியர் நின்னுக்கிறாங்க, அதை கீழ இருந்து அந்த நோட்ஸ் கொடுப்பாங்க, ஃப்ளோ நோட்ஸ்னு சொல்லுவாங்க. ஐயா மேல இருந்து அரசியல்வாதிகள் பேசுறாங்கல்ல, கீழே நோட்ஸ் இருக்கும், அதுக்கு ஒரு சின்ன ஸ்கிரீன் மாதிரி வச்சு நோட்ஸ் இருக்கும். மேல வண்டி மேல ஏறி பேசும் பொழுது அந்த நோட்ஸை பார்த்து அப்படியே அந்த பாயிண்ட் எடுத்து பாயிண்ட் எடுத்து அப்படியே பேசுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பல வண்டிக்குள்ள நானும் உட்கார்ந்துருக்கிறேங்க ஐயா, அது உள்ள என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு பேச்சாளர் என்ன பேசுவாரோ இதே போல வடக்கு தெற்கு ஹிந்தி சமஸ்கிருதம் இது இப்படி வரி இல்லைங்களாங்க ஐயா, தமிழ்நாடு இப்படி ஆகி போயிடும், அப்படி ஆகி போயிடும், பூதம் வந்துடும், பேய் வந்துடும், புலி வந்துடும். ஒரு போதை கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் வந்திருக்கிறது. இதை பற்றி பேசியதற்கு முதலமைச்சர் எனக்கு கொடுத்த பரிசு என்னன்னா, என் மேல கிரிமினல் டிஃபமேஷன், முதலமைச்சர் அவர்களை என் மேல ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் சென்னை எக்மோர் கோர்ட்ல. இது முதலமைச்சர் அவர்கள் என் மீது பதிவு செய்யக்கூடிய இரண்டாவது வழக்கு. அவர் ஆட்சிக்கு வந்துங்க மொத்தம் மூணு வழக்கு தான் போட்டிருக்கார். அவர் தனிப்பட்ட முறையில முதலமைச்சராக நம்முடைய திரு ஸ்டாலின் அவர்கள் மூன்று வழக்கு தான் போட்டிருக்காங்க. அதுல இரண்டு வழக்கு பெற்ற பெருமை இந்த அண்ணாமலைக்கு இருக்கு. அவர் போட்ட மூன்று வழக்கு இந்த முப்பத்தி மூன்று மாதத்துல இரண்டு வழக்கு என் மேல. அதுல இந்த இரண்டாவது இரண்டாவது வழக்கு என்னன்னா, போதை கலாச்சாரத்துல ஆளுங்கட்சியை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கின்றார், அதனால் அவருடைய மனம் நொந்து விட்டது, அதற்காக ஒரு சட்டத்தை போட்டிருக்கார். ஐயா, ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கு, அதை பேசுகின்றேன். ஆளும் கட்சிக்கு நிச்சயமாக இதில் தொடர்பு இருக்கு, அதை அம்பலப்படுத்துகின்றேன். இதுல வந்து என்னுடைய தார்மீக கடமையாக, ஜனநாயக கடமையாக நான் பார்க்கின்றேன். இரண்டாவதுங்க ஐயா, கோயம்புத்தூருக்கு நாம் செய்ய போகின்ற இன்னொரு முக்கியமான விஷயம், என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியினுடைய அலுவலகம் கோயம்புத்தூரிலே, அதையும் இங்கே திறப்போம். எந்த விதமான கொடூரமான குற்றவாளிகள் இங்க இடம். இந்த டெரரிஸ்ட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஃபண்டமெண்டலிஸ்ட், இந்த சிலிண்டர்ல பாம்பு வைக்கிறவன், இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து யோசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இடம் இல்லைங்க ஐயா. அதெல்லாம் இடம் இல்லை. ஒரு டெரரிஸ்டுக்கு ஜாதி மதம் கிடையாது. ஜாதி மதம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா ஜாதி மதத்தை கொண்டு போய் தீவிரவாதிக்கு போடுறாங்க. இவன் இந்த மதத்தை சார்ந்தவன், அந்த மதத்தை சார்ந்தவன். இந்த அண்ணாமலை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றான். கோயம்புத்தூர்ல இந்த சூசைட் பிளாஸ்ட் எல்லாம் தப்பிக்கும் பொழுது முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது கோயம்புத்தூருடைய ஜமாத். அவங்க தான் முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. அதனால் தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்க. தீவிரவாதி எந்த மதத்திலிருந்து கூட வருவான். தீவிரவாதிக்கு தேவை மக்களை கொல்ல வேண்டும். அதனால் கோயம்புத்தூருக்கு ஒரு என்ஐஏ அலுவலகத்தை திறக்கணுங்க ஐயா. கேரளால இருக்கு, சென்னையில இருக்கு. சென்னை கடும் போராட்டத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அலுவலகம் அங்கே திறக்கப்பட்டது. கோயம்புத்தூருக்கும் என்ஐஏ அலுவலகத்தை கொண்டு வருவோம். காரணம், ஒரு தீபாவளிக்கு போறீங்க, பொங்கலுக்கு போறீங்க, கடை தெருவுக்கு போறீங்க, வீதிக்கு போறீங்க, உங்கள் மனதுல ஒரு சதவீதம் கூட பயம் இருக்கக்கூடாது. ஒரு சதவீதம் கூட.